யா ரஹ்மானே, உன்னுடைய வீட்டில் வந்து என்னென்ன அதிசயமான இடங்களை பார்க்க வேண்டுமோ அந்த இடங்களையெல்லாம் ஒன்று விடாமல் பார்க்க கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், அந்தந்த இடங்களில் வந்து செய்யக்கூடிய அமல்கள், துஆக்கள், முராதுகள், ஹாஜத்துக்கள், நாட்டங்கள் அனைத்தையும் கபூலாக்குவாயாக. யா ரஹ்மானே, உன்னுடைய தளத்தில் வந்து இப்லீசுடைய ஊசலாட்டம் இல்லாமல் பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ், யா ரப்பல் ஆலமீனே, உன்னை நாடி செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமலாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கடைசி நேரத்தில் அரபாத் மைதானத்தில் கூடியிருக்கக்கூடிய நேரத்தில் கண்ணீர் விட்டு மன உருக்கத்தோடு கேட்கக்கூடிய துஆக்களை நீ கபூலாக்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய தலத்தை பார்ப்பதற்கு உண்டான நீயத்தை என்றைக்கும் தவறவிடாதே. யா ரஹ்மானே, ஆயுளில் பல தடவை உன்னுடைய வீட்டை சந்திக்கும் பாக்கியத்தை கொடு.